வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா வெஜிடபிள் சாதம் தான் பார்க்க போகிறீங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் தான் இப்போ காமிக்கிறேன்னு பாருங்கள். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு ப தக்காளி பழம், புதினா, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்தது வந்து நமக்கு அதுக்கு போட போகிற தேவையான காய்கறிகள் பாருங்கள். கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, சோயா மீட், உருளைக்கிழங்கு. உங்களுக்கு என்ன காய்கறி தேவையோ அதை நீங்கள் போட்டு பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சோயா மீட் மட்டும் போட்டு கூட பண்ணிக்கலாம் உறவுகளே.
சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அதுக்கு பிரியாணிக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிப்போம். போதும். இப்போ இந்த எண்ணெய் வந்து காய்ச்சதுக்கப்புறமா பட்டை, லவங்கம், பிரியாணி மசாலா, அன்னாசி பூ எல்லாம் போட்டு அதை கொஞ்சம் நல்லா வேகட்டும். பெருஞ்சீரகம் இதெல்லாம் போடுவோம். பார்த்தீங்களா எவ்வளோ பொரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஆனியன் போடுவோம். பிரியாணிக்கு முக்கியமான இதே வந்து பிரிஞ்சிக்கு முக்கியமான இது வந்து ஆனியனோட வதங்குறது தான். அப்போ தான் அந்த வெங்காயம் கரெக்டான பதத்துக்கு எடுத்துட்டோம்னு சொன்னாலே பிரியாணி வந்து சூப்பரான டேஸ்ட்டுக்கு வந்துடும். ஒரு ரெண்டு சின்ன ஒரு மீடியமான வெங்காயம் தான் நான் போட்டிருக்கேன், ரொம்பவும் போடலை. நம்ம இப்போ வெங்காயம் போட்டு கிளறி விடுவோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம் வந்து போகிறதுக்கு முன்னாடி பாருங்கள், பட்டை, லவங்கம், கராம்பு எல்லாம் நல்லா வந்ததுக்கப்புறமா நம்ம வெங்காயத்தை போட்டோமா பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்குது. நம்ம வெங்காயம் வதங்குறதுக்கு வந்து டைம் கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து சீக்கிரமாக வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வதங்கணுன்றதுக்காக கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுப்பேன். எப்போவுமே வெங்காயம் போட்டுட்டு அப்படியே கை விட்டுறாதீங்க. கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷம் கழித்து கழித்து கிண்டிக்கிட்டுருங்க. அப்போ தான் அந்த வெங்காயம் வந்து அடி பிடிக்காமல் நமக்கு நல்லா கோல்டன் கலரில் வரும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம பிரிஞ்சுக்கு தேவையான பச்சை மிளகாய் போட்டுடலாம். ஒரு நாலு பச்சை மிளகாய். இல்லை நம்ம அதை வந்து கட் பண்ண போடுறது கிடையாது, கீரையில் அப்படியே நம்ம போடுவோம். இப்போ அதனால் அதில் இருக்கிற கா நாலு பச்சை மிளகா போட்டோமே காரம் அப்படியே யோசிக்காதுங்க. அதில் இருக்கிற காரம் என்ன நம்ம ஓப்பன் பண்ணத்தான் காரம் வந்து நம்ம கட் பண்ணவே இல்லையே, அப்போ அதனால் போதும். பார்த்தீங்களா இப்போது வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இப்போது இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நான் வந்து இப்போது இந்த மாதிரி ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போட்டுக்கோங்க.
புதினா, கொத்தமல்லியில் புதினா போட்டுக்கோங்க. நம்ம கொத்தமல்லி புதினா அந்த அரிசி போடுற போதும் கொஞ்சம் போட்டுக்கலாம். பாதி நல்லா கொத்தமல்லி போடுங்க. நம்ம எவ்வளோ கொத்தமல்லி போடுறோமோ அவ்வளோத்துக்கு நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். இந்த கொத்தமல்லி இது புதினா வந்து நல்லா பாருங்கள் தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருக்கோம் பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இல்லை அடி பிடிச்சிடும், அதனால் மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்க, பச்சை வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டு வாங்க. இப்போ தக்காளி பழத்தை போடலாம். ரெண்டு தக்காளி பழம் போடுறோம் பாருங்க. சின்ன தக்காளி பழம் நம்மளுடைய ரெண்டு தக்காளி பழம் போட்டிருக்கேன். நல்லா தக்காளி பழம் வந்து வதங்கி வரட்டும். ஒரு தக்காளி பழம் நல்லா அவிஞ்சு வந்ததுக்கப்புறமா தான் மீதி காய்கள் போடணும். பாருங்கள், சரிங்களா? தக்காளி பழம் நல்லா வெந்து வருது. இப்போது இதுக்கு தேவையான மிளகாத்தூள் போடுவோம். இருங்க, கரண்டியை வெளியில் எடுத்து இது வந்து வெறும் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போடுவோம். பார்த்தீங்களா எவ்வளோ பிரியாணியோடைய பதத்துக்கு வந்து எவ்வளோ சூப்பராக இருக்கா? தக்காளி பழமெல்லாம் வந்து அந்த மசாலா இதெல்லாம் பாருங்கள், அந்த எண்ணெயெல்லாம் திரஞ்சு வெளியில் வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி டைமில் வந்து நாம் வந்து வந்து ஃபஸ்ட்டு காய் போடுவோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு போடுற காய் வந்து கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸ் போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே காய் வந்து வெந்து வெந்துடட்டும். பார்த்தீங்களா, ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. காய் நல்லா வெந்துட்டு வருது. மீதி வந்து மீதி இருக்கிற காயை வந்து நம்ம இதில் போடுவோம். பட்டாணி, மீல் மேக்கர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து இப்போ அடுத்தது வந்து நான் வந்து தயிர் போட போகிறேன். இப்போ தயிர் ஊற்றினோமா, இப்போ அந்த தயிரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். காயெல்லாம் போட்டு தயிரெல்லாம் போட்டு மசாலா எல்லாம் போட்டதுக்கப்புறமா நீ அடுத்தது வந்து நம்ம இதுக்கு வந்து பிரியாணி மசாலா போட போகிறோம். இதை நான் கரண்டி எடுத்து பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டு அடுத்தது கரம் மசாலா போட்டாச்சு. ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி முதல்ல வந்து தனி மிளகாத்தூள் போட்டேன்னா இப்போ வந்து கொஞ்சம் பிரியாணி மசாலா போட்டேன் பாருங்கள். போட்டுட்டு அப்படியே விட்டோம்னா அந்த தயிர்லேயே அந்த காய்கறி எல்லாம் நல்லா ஊறும் பாருங்கள். இல்லை எவ்வளோ இதாகிறது வந்து. இப்போது அடுத்து பிரியாணி அரிசி போட போகிறேன். இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையாகவே அவ்வளோ நல்லாயிருக்கும். ரெண்டு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்ச ரைஸை வந்து இதில் போட்டேன். இதுக்கப்புறமா இந்த ரைஸுக்கு நான் ரெண்டு டம்ளர் ரைஸ் எடுத்துனேன். அப்போது மூணு டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். அந்த பிரியாணி அரிசியில் அதனால் ஓகே. இப்போ தண்ணி ஊற்றுவோம். இந்த டம்ளரால் நான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்தபடியாக இதில் வந்து மூணு டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும் ரோலே. இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். வந்து பிரியாணிக்கு தேவையான அளவு சால்ட் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம மீதமாக வச்சுருந்த புதினா புதினா வந்து மேலே தூவி விடுவோம். இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒரு வாட்டி கிளறி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை வந்து க்ளோஸ் பண்ணி விடுவோம். க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம் ரோலே.
ஓகே உறவுகளே, இப்போ இந்த மாதிரி டைமில் வந்து நமக்கு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம இந்த பிரியாணியை வந்து தம் போட போகிறோம். பாருங்கள், நல்லா ரைஸை வந்து மட்டப்படுத்திட்டு ஒரு பிளேட்டு போட்டு ஆவி வெளியில் வராத மாதிரி நம்ம தம் போட்டோம்னாலே போதும் உறவுகளே. ஒரு பத்து நிமிஷம் தம் போட்டோம். அதுக்கப்புறமா பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நமக்கு தெரியும் உறவுகளே.
எப்படி சூப்பராக இருக்க உறவுகளே. என்ன கொஞ்சம் அவசர அவசரமாக பண்ண வடியாச்சு பார்த்தீங்களா. நான் காலையில் ஸ்கூலுக்கு லஞ்சு கொடுத்துடணுன்றதுக்காக சூப்பரான பிரிஞ்சி சாதம் ரெடி ஆயிடுச்சு. சா நீங்களும் செஞ்சு உங்கள் குடும்பத்தோடு சாப்பிட்டு எனக்கு இதே மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. நன்றி, வணக்கம்.